வணக்கம், என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கழுத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து வலி வரும், ஒரு ஸ்டிஃப்னஸ்னால கழுத்துல வந்து வலி வரும். ஸோ இதை வந்து ஹோமியோபதியில எவ்வளவு நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஸோ அந்த கழுத்து வலி நிறைய பேருக்கு நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். ஸ்டிஃப்னஸ்னால வரும். கழுத்துல வந்து நிறைய தசைகள் இருக்கு இல்லையா, அந்த தசையினாலையும் சுத்தி உள்ள கழுத்துல உள்ள தசை நார்னாலையும் நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது. ஸ்டிஃப் நெக்குன்னு சொல்றேன் இல்லையா, இந்த வலி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ உள்ளவங்களுக்கு இருக்கு. முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல் ரீசன் வந்து நம்ம வந்து போன், லேப்டாப் எல்லாம் ஒழுங்கான ஒரு பொசிஷன்ல வந்து நம்ம வச்சு பாக்குறதுல, நம்ம போன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தலையை வந்து குனிஞ்சிட்டே நம்ம பாக்குறனாலையும் அந்த கழுத்துல வந்து நமக்கு வந்து உள்ள அந்த தசைகள் எல்லாமே ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடும். இதோட ஒரு முக்கியமான ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ் தான். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு எமோஷனலா நம்மளுக்கு வந்து மன ரீதியா நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நிறைய வந்து வேலை பாக்குறனால ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு, நிறைய உடல் உழைப்புனால ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஒரு மன அழுத்தமோ ஒரு வேலை பழுனால நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா நம்ம கழுத்துல இருக்க மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் டைட் ஆயிடும். டைட் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சுத்தி உள்ள தசைகள்லாம் பிடிச்சி இழுக்கிறனால நமக்கு வந்து வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ வந்து ஸ்கூல் போற பிள்ளைங்க நிறைய பேருக்கு வந்து இந்த கழுத்து வலி வந்து முக்கியமா வந்து மொபைல் பாக்குறனால வருது. குனிஞ்சு படிக்கிறதுனாலயோ மொபைலோ லேப்டாப் பாக்குறனாலயோ இந்த ப்ராப்ளம் வருது. அதே மாதிரி கேம்ஸ் வந்து நிறைய விளையாடுறாங்க, இல்லாட்டி டிராவலிங் நிறைய போறாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஜர்க் ஆகும் போதும் உங்களுக்கு வந்து அந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆயிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த ஜர்க் ஆகும் போதும் ஒவ்வொரு தடவையும் அந்த மூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கும் இல்லையா, முன்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கனாலையும் அந்த கழுத்துல உள்ள அந்த தசைகள் எல்லாமே ரொம்ப டைட் ஆயிடும்.
ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஸோ அந்த டைட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப வலி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அந்த வலி வந்து நமக்கு தோள்பட்டையில இருந்து கையிலையும் பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி தலைக்கும் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ரொம்ப ஜாஸ்தியா இருக்கவங்க, இந்த கழுத்து வலி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தலையும் சேர்த்து வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பின் முதுகுல வந்து மேல் முதுகு வந்து எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கையிலையும் வந்து சில பேருக்கு வந்து அந்த வலி வந்து உங்களுக்கு தசை வலி வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு பரவும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தலானி வந்து ரொம்ப பெருசா வச்சு படுப்பாங்க. ரொம்ப ரெண்டு தலானி அது ரொம்ப ஹைட்டா வந்து தலானி வச்சு படுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம படுக்க கூடாது. ஏன்னா வந்து நமக்கு வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து நம்ம படுத்துட்டு இருக்கும் போது நம்ம பிளாட்டா இருந்தாதான் ஹார்ட்ல இருந்து நமக்கு பிளட் சப்ளை வந்து உங்களுக்கு நார்மலா இருக்கும் நமக்கு. இதே இது நீங்க வந்து நம்ம வந்து பில்லோ வச்சு நீங்க வந்து படுத்தீங்க, ரொம்ப ஹைட்டான பில்லோ அப்படின்னா நம்ம ஹார்ட் வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து நம்ம ஹெட்டுக்கு வந்து தலைக்கு வந்து பம்ப் பண்றதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும் நம்ம படுத்திருக்க பொசிஷன். ஸோ அதனால இந்த மாதிரி போஸ்டர்ஸ் நம்ம படுத்துட்டு இருக்கும் போது எந்த போஸ்டர்ல படுக்கிறோம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம் தான். இந்த ரத்தம் வந்து ரொம்ப கம்மியா இருந்ததுனாலும் நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாயிடும். ஸோ ப்ரெஷர் கம்மியாகிறனாலையும் ரத்தம் வந்து நமக்கு கம்மியா இருந்தாலும் அந்த பம்பிங்னால உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயின்னாலையும் நமக்கு கழுத்துல வந்து இந்த ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி நமக்கு வந்து வேலை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடிவா ஒரே மாதிரி வேலை இருக்கும், எடுத்து போடுற மாதிரியோ அந்த மாதிரி நிறைய பேர் வேலை பாக்குறாங்க அப்படின்னா கழுத்து வந்து கொஞ்சம் வந்து சில பேருக்கு வந்து ஸ்டிஃப் ஆயிடும். அவங்களுக்கு அவங்களோட வேலையோட நேச்சர்னாலையும் நிறைய பேருக்கு அந்த கழுத்து வலி வரும். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி மசில்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு, எந்த மசில்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு, என்ன மாதிரி நரம்புகள் நமக்கு பாதிச்சிருக்கா, அந்த வலினால வந்து நமக்கு ஏதோ நரம்பு வலியும் சேர்ந்து இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹோமியோ மெடிசன்ஸ் கொடுப்போம். ஹோமியோபதியில வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. இந்த ஸ்டிஃப்னஸ் நெக்குக்கு, கழுத்து வலிக்கு எல்லாமே முக்கியமா அப்படி பார்த்தோம்னா நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. அதுல முக்கியமா வந்து ரஸ்டாக்ஸ், ஹைப்பரிக்கம், ஆர்னிக் அந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. இதுல எந்த மாதிரி மெடிசன்ஸ் உங்களுக்கு வந்து சூட் ஆகுது அப்படின்றத பார்த்து நம்ம கொடுக்கும் போது உங்களுக்கு நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். செல்ஃப் மெடிகேட் நீங்க வந்து ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணாதீங்க. நல்ல ஹோமியோ டாக்டர்கிட்ட வந்து நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கேற்ற மாதிரி தொந்தரவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மெடிசன் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா வந்து ரெக்கவரியும் உங்களுக்கு மெடிசன்ஸோட எஃபெக்ட்னால உங்களுக்கு ரெக்கவரி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.